வணக்கம் tamil நெஞ்சங்களே. ராமாயணம் கதையா படையப்பா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வெளியான superstar நடித்த சூப்பர் டூப்பர் ஹிட் படம் படையப்பா. கே எஸ் ரவிக்குமார் மக்களுடைய உள்ளங்களை புரிந்து படம் எடுக்கக்கூடிய, வணிக ரீதியான படங்களை எடுக்கக்கூடிய கே எஸ் ரவிக்குமாருடைய இயக்கத்தில் உருவான படையப்பா படத்துல ராமாயணம் கதையா அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்கலாம் நீங்க. அந்த உண்மையை தான் நம்ம இன்னைக்கு சொல்ல போறோம். அதாவது ராமாயண கதைன்னு சொன்னோன்னா valmighi எழுதிய ராமாயணமா, ஆதி காவியம் வடமொழியில valmighi எழுதினார் அந்த ராமாயண கதையா, இல்ல தமிழ்ல kambar எழுதினார் அந்த ராமாயண கதையா? ஏங்க ரெண்டும் ஒரே ராமாயணம் தானங்க, இதுல என்னங்க வித்தியாசம் அப்படின்னு கேக்குறீங்களா? நிறைய வித்தியாசம் இருக்கு. ராமாயணம் வடமொழியில் எழுதிய ராமாயணத்துக்கும் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒவ்வொரு மொழி கேட்டார் போல அந்த மொழி பேசக்கூடிய மக்களுடைய பழக்க வழக்கங்களுக்கு பண்பாடுகளுக்கு ஏற்றார் போல ராமாயணம் நிறையவே உருமாறி இருக்கிறது. அப்படி தமிழிலும் நிறைய உருமாறி இருக்கிறது. வடமொழியில valmighi எழுதிய ராமாயணத்துல தசரதனுக்கு ஆயிரம் மனைவிங்க, ஆயிரம் மனைவி. அப்படி ஒரு ஆயிரம் மனைவி என்று kambar எழுதிய காலத்துல kambar சொல்லியிருந்தா கூட தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நம்பி இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் தமிழர்கள் அறிவாளிகள், தமிழர்களுக்கு பொய் சொன்னாலும் பொருந்த சொன்னால்தான் பிடிக்கும் என்பதற்காக kambar அவர்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு கட் பண்ணிட்டு தசரதனுக்கு மூன்று மனைவிகள் தான் என்று சொல்லியிருப்பார். ஆக valmighi ராமாயணத்துக்கும் கம்பராமாயணத்துக்குமே நிறைய உருமாற்றம் இருக்கும்போது அந்த ஒரு ராமாயண கதை வந்து திரைப்படத்தில் வரும்போது எவ்வளவு உருமாற்றம் பெற்றிருக்கும் என்று நீங்களே யோசித்து பாருங்கள். அப்படிப்பட்ட ராமாயணத்தினுடைய கதையை வந்து கே எஸ் ரவிக்குமார் அப்படியே எடுத்துட்டாரா அப்படின்னா இல்லை இல்லை, அவரு அவருடைய கற்பனையில் கூட அதை எடுத்திருக்கலாம். ராமாயணத்தோடு அது எப்படி ஒத்து போகிறது என்பதை தான் நம்ம இன்றைய நிகழ்ச்சியில பார்க்க போறோம். ரொம்ப பொருத்தமா இருக்குங்க ராமாயணத்தோட. வாருங்கள், அந்த சுவாரஸ்யத்தை நீங்களும் நானும் சேர்ந்தே அனுபவிக்கலாம். வாருங்கள் நிகழ்ச்சிக்கு. நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பாக நம்முடைய parithipugazh சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்கிறீர்கள் என்றால் மறவாமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் செய்தால் மட்டும் போராது, நாலு மணிக்கு நம்மளோட சேனல்ல தினசரி நம்ம வந்து கலை, இலக்கியம், சினிமா, அரசியல் இப்படி பல்வேறு விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்தா மட்டும் போராது, மறக்காம அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோக்களையும் உங்க வீடியோக்களுக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஆல் என்றதை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போட்ட அத்தனை வீடியோக்களையும் நீங்கள் பார்க்க முடியும். வாருங்கள் நிகழ்ச்சிக்கு. மிருகம், அரக்கன், மனிதன், புனிதன், இது நான்குக்கும் உள்ள வேறுபாட படையப்பா படத்துல பாடல்ல வைரமுத்து வந்து தன்னை தனக்கே உரிய ஒரு பாணியில சொல்றாரு. இன்னொரு உயிரை கொன்று ருசிப்பது மிருகம், இன்னொரு உயிரை கொன்று ரசிப்பவன் அரக்கன், யாருக்கும் தீங்கின்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்து உயர்ந்தவன் புனிதன் அப்படின்னு சொல்லி நாலுத்துக்கு உள்ள வேறுபாட ரொம்ப அழகா படையப்பா படத்துல வைரமுத்து சொல்றார். வெயிட் வெயிட், நீங்க என்ன சொல்ல வந்தீங்க? ராமாயண கதை படையப்பா படத்துலயான்னு சொல்ல வந்தீங்க. அதை விட்டு வைரமுத்து வந்து நாலுத்தையும் வேறுபடுத்தி சொல்றாரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுதான் மிருகத்துக்கும் அரக்கனுக்கும் மனிதனுக்கும் புனிதனுக்கும் உள்ள வேறுபாடு அவர் சொன்னார், நான் சொன்னேன். இது இப்ப நான் சொல்ல போற ஒரு விஷயத்தோட பொருந்த போது எப்படி பொருந்தி இருக்கிறது என்பதை நீங்களே புரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்ல போறீங்க. உண்மையிலேயே ராமாயண கதை இதுல மிங்கிலா இருக்கான்றத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட கருத்தை வந்து இந்த நிகழ்ச்சியை முழுசா கேட்டு நீங்க தெரிவிக்க போறீங்க.
அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, ராமாயணத்துல ராமனிடத்துல சூர்பனகை வந்து தன்னுடைய விருப்பத்தை தெரிவிக்கக்கூடிய சூர்பனகையை வந்து raman என்ன செய்கிறான் என்று பார்த்தேமானால், raman வந்து அவளுடைய மூக்கை அறுத்து விடுகிறான் என்று சொல்கிறது ராமாயணம். அதே போல படையப்பா படத்துல தன்னுடைய விருப்பத்தை வந்து நீலாம்பரி வந்து யாரிடத்துல சொல்கிறான்னா படையப்பா, அந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகன் ரஜினிகாந்த் படையப்பா அவரிடத்துல வந்து சொல்றாரு. ஆனா அதே நேரத்துல படையப்பா வந்து சௌந்தர்யா, அந்த படத்தினுடைய நாயகி சௌந்தர்யாவுக்கும் ரஜினிக்கும் காதல் மலர்கிறது இந்த படத்தினுடைய கதை. அதுபோல அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினான்ற போல் ராமனும் Seetha யும் ஒருவருக்கு ஒருவர் பார்த்த மாத்திரத்திலேயே கம்பராமாயணத்துல ராமாயணத்துல அவர்களுக்குள் காதல் மலர்ந்து விடுகிறது என்று நம்ம பார்க்கிறோம். அதன் பிறகு தன்னுடைய விருப்பம் தன்னுடைய ஆசை நிறைவேறவில்லை. அதிகமா ஆசைப்படுற பொம்ப ஆம்பளையும் அதிகமா கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாதுன்னு சொல்லி ரஜினி அங்கங்க பஞ்ச் டைலாக் பேசுவார் கே எஸ் ரவிக்குமாருடைய அந்த இயக்கத்துல இயக்கத்துல உருவான அந்த படையப்பா படத்துல. அதுபோல இந்த நீலாம்பரி இந்த நீலாம்பரி வந்து சூர்பனகை எப்படி தன்னுடைய விருப்பத்தை வந்து சொன்ன போது மூக்கு அறுத்து அமிச்சானோ raman, அப்போ தன்னுடைய அண்ணனிடத்துல அவ முறையிட்ட பிறகு raman மீது யாருக்கு கோபம் வருதுன்னா ராவணனுக்கு கோபம் வருது. அதனால் பொங்கி எழுகிறான். தன்னுடைய தங்கையை களங்கப்படுத்திய தன்னுடைய தங்கையினுடைய விருப்பத்தை புரிந்து கொள்ளாத இந்த ராமனை வந்து நம்ம பழிவாங்க வேண்டும் என்று சொல்லி ராமனுடைய மனைவியை வந்து தூக்கிறான் ராவணன். இது ராமாயணத்தினுடைய கதை. ஆனா இங்க படையப்பா படத்துல சூர்பனகை வந்து சூர்பனகை வந்து தன்னுடைய விருப்பத்தை படையப்பாவிடம் சொல்லி கூட அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவன் அவன் தன் வீட்டு வேலைக்காரியை தான் அவன் வந்து திருமணம் செய்து கொண்டான்றதெல்லாம் தெரியும் யாருக்கு? சூர் நீலாம்பரியோட அண்ணனாக வரக்கூடிய நாசர் கதாபாத்திரத்துக்கு நாசர் வந்து ஆனா வந்து எதுவும் செய்யல. இங்க ராவணன் எதுவும் செய்யல. நீலாம்பரியே ராவணன் செய்யக்கூடிய வேலையை செய்கிறான். என்ன செய்கிறான்? பதினான்கு ஆண்டுகள் அவள் உள்ளே இருக்கிறாள். அதுக்கப்புறமா அவள் வெளியே வருகிறாள். வெளியே வந்த பிறகு தனக்கு நிறைவேறாத ஆசையை தான் எப்படி தான் நிறைவேறாத ஒரு ஆசையினால நாம வந்து தவிக்கிறோமோ துன்பப்படுகிறோமோ அதே துன்பத்தை அவன் படணும். எப்படி படணும்? அவன் மகள் மூலமாக பட வேண்டும் என்று அவள் யோசிக்கிறாள். அதற்காக தன்னுடைய அண்ணன் மகனை வந்து காதலிக்கும்படியாக, படையப்பாவினுடைய மகளை காதலிக்கும்படியாக நடிக்க வைக்கிறாள். இது நடக்குது. எப்படி ராவணன் வந்து ராமனுடைய மனைவியை கவர்ந்து சென்றானோ, இங்க வந்து இவளுடைய உள்ளத்தை படையப்பாவினுடைய அந்த superstar ரஜினிகாந்த் நடிக்கிறாரே படையப்பான்ற ஒரு கதாபாத்திரம், அந்த படையப்பாவுடைய மகளை வந்து காதலிப்பதாக இவன் வந்து அவளுடைய உள்ளத்தை கவர்கிறான். கவர்ந்த பிறகு நடிக்க சொல்கிறார்கள், காதலிப்பது போல நடி, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு வேறு திருமண ஏற்பாடுகள் செய்து விடுகிறார்கள். அப்ப அந்த பொண்ணு வந்து முறையிடுகிறாள். அப்போ அந்த அந்த விஷயத்திலையும் வந்து அந்த நீலாம்பரி வந்து தோற்று போய் விடுகிறாள். அப்ப ரஜினி ஒரு அழகான ஒரு டைலாக் சொல்வாரு. என்ன சொல்வார்னா, காதலிக்க ஆரம்பிக்கும் போது பெற்றோர்களை மறந்து விடுகிறீர்கள், பின்னாடி காதலையே மறந்து விடுகிறீர்கள் என்று சொன்ன போது, என்னுடைய காதல் உண்மைதான், நான் நடிக்கிறது போலதான் நான் வந்தேன், ஆனா என்னுடைய காதல் வந்து உண்மைதான் சொல்லி அந்த படத்துல வரக்கூடிய நாசருடைய மகனாக வரக்கூடிய அப்பாஸ் வந்து சொல்வாரு. உடனே அவர்கள் இருவருக்கும் திருமண ஏற்பாடு பலத்த எதிர்ப்புகளுக்கிடையே அவர் செய்வாரு. அந்த இடத்தில் கூட தன்னுடைய விருப்பம் தான் நிறைவேறாத போயிடுச்சு. அது போல படையப்பாவுடைய மகளுடைய விருப்பம் வந்து நிறைவேறாத போய் என் நான் பட்ட கஷ்டத்தை அவ படணும்னு சொல்லி அவ நினைப்பா. அந்த எண்ணமும் நிறைவேறலையேன்னு சொல்லி படையப்பா வந்து அவருக்கு அவ வந்து நீலாம்பரி வந்து கொல்ல கொல்ல வருவது போல ஒரு காட்சி அமையும். அப்பயும் அவ தோத்து போயிடுவா. அந்த நேரத்துல rajini கடைசி நேரத்துல ஒரு டைலாக் சொல்வார், அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமா கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரம் இல்லை, இந்த ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ என்னை வெல்லவே முடியாது அப்படின்னு சொல்வார். இது நம்ம இந்த படத்துல நம்ம பார்த்திருக்கக்கூடிய ஒரு தத்துவம். ராமாயணத்துல நாம பார்க்கக்கூடிய ராமாயணத்துல ஆசைக்கு பஞ்சம் உண்டா? வாலி சுக்ரீவனுடைய மனைவி, தம்பியினுடைய மனைவியின் மீது ஆசை வைத்தான் வாலி, அவன் அழிந்து போனான். அதுபோல தசரதன் தன்னுடைய மகன் வந்து நாடாள வேண்டும் என்று ஆசை வைத்தான். அப்படிப்பட்ட தசரதனுடைய ஆசை நிறைவேறல, மகன் வந்து காட்டுக்கு போயிட்டான். யாரு? raman காட்டுக்கு போயிட்டான். அதனால அவன் வந்து நோய்வாய்ப்பட்டு அவன் இறந்து போகிறான். தசரத மகாராஜா இறந்து போறார். அதே நேரம் கையை மந்திரையினால அவளுடைய மந்திரையினுடைய சூழ்ச்சியினால அவளுக்கு உள்ள ஒரு ஆசை எழுகிறது. அந்த ஆசை என்ன செய்யுது? ராமனை வந்து காட்டுக்கு போக செல்வது. அந்த ஆசை வந்து பரதனை வந்து நாடாள வைக்கணும்ன்ற அந்த ஆசையினுடைய காரணத்தால raman வந்து காட்டுக்கு போறான். ராமனோடு Seetha யும் காட்டுக்கு போகிறாள். ரா raman போற இடத்துல லக்ஷ்மணனும் தம்பியும் காட்டுக்கு போறான். இப்படி ஒரு சூழல் நிலவுகிறது. காட்டுக்கு போன பிறகு கூட துறவரம் மரவுரி கோலத்துல raman இருக்கிறான். துறவரம் கொண்டுட்டான், போயிட்டான். இந்த நேரத்தில் கூட, இந்த சூழலில் கூட Seetha Seetha யினுடைய மனதிற்குள் ஒரு ஆசை முளைக்கிறது. அந்த ஆசை தான் பிரச்சனைக்கே காரணம். என்ன ஆசை அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாரீசன் என்கின்ற மாய மானின் மீது Seetha வந்து ஆசைப்படுகிறான். அந்த மானை தேடி raman போகிறான். அந்த மானை தேடி போன raman வரவில்லையே என்று ராமனை தேடி லக்ஷ்மணன் போகிறான். இதுதான் ராமாயணத்தோட கதை. அந்த லக்ஷ்மணனும் போன பிறகு Seetha தன்னந்தனியாக இருக்கிறாள். Seetha வந்து இந்த கோட்டை தாண்டி வரக்கூடாதுன்னு சொன்ன உடனே பிச்சாதாரி வேடம் போட்டு வருகின்ற ராவணன் அவனுக்கு பிச்சையிட வேண்டும் என்ற காரணத்துக்காக அந்த கோட்டை தாண்டி அவ வந்து வெளியே வரா. யாரு? Seetha பிராட்டி வெளியே வரா. ராவணனால் கவ கவரப்பட்டு அங்கிருந்து தூக்கி செல்லப்பட்டு இலங்கைக்கு போய் அடைபட்டு சாகிறார். ஆக இத்தனைக்கும் காரணம் அங்க அவ வந்து இலங்கையில் அவள் அனுபவித்த அத்தனை கொடுமைகளுக்கும் காரணம், அத்தனை இம்சைகளுக்கும் காரணம் அவள் அந்த மாரீசன் என்ற மாய மானின் மீது கொண்ட ஆசைதான். அதனாலதான் அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும், சார் அங்க ஆசைப்படுறது பொம்பளையாச்சே, இங்க அங்க ஆம்பளையாச்சே. அதாவது மணிவண்ணன் வந்து சொத்து மேல ஆசைப்பட்டாரு. அந்த சொத்து தான் தான் வீட்டை விட்டு தான் போறமேன்ற அந்த ஆசையில சிவாஜி கணேசன் padiyappa படத்துல இறந்து போயிடுவார். அது போல மணிவண்ணன் சொத்து மேல ஆசைப்பட்டார். அதுக்கப்புறம் அந்த சொத்தினால் ஏற்படக்கூடிய வீழ்ச்சியை உணர்ந்து திரும்ப rajini காலிலேயே வந்து விழுந்துருவாரு மணிவண்ணன். rajini வந்து தஞ்சம் புகுந்துருவாரு, அண்ணன் மகன் தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு வந்து தஞ்சம் புகுந்துருவார். ஆக அதிகம் ஆசைப்படுகின்ற ஆணும் அதிக கோபப்படுகின்ற பெண்ணும் நல்லா வாழ்ந்ததில்லை என்று சொல்லக்கூடிய தத்துவம் சொல்லக்கூடிய padiyappa படம் வந்து எவ்வளவு ராமாயண கதையோடு பொருந்தி இருக்கிறது என்று நமக்கு நல்ல தெல்ல தெளிவாக தெரிகிறது. அதாவது ராமாயண கதையிலிருந்து கொஞ்சம் மாற்றங்கள் நிறைய இருக்கலாம், ஆனா எவ்வளவு பொருந்தி இருக்கிறது என்பதை நீங்க வந்து இப்போ உணர்ந்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். என்னன்னா, அதாவது நீலாம்பரி வந்து எப்படி சூர்பனகை சூர்பனகையே நேருக்கு நேராக ராமனை பழிவாங்கி இருந்தால் என்ன நடந்திருக்கும், அதுதான் ராமாயண படம். அதாவது ராமாயண கதை. சூர்பனகையே, அதாவது படையப்பா படம், சூர்பனகையே வந்து நேருக்கு நேராக நின்று ராமனை பழிவாங்கி இருந்தால் என்ன நிகழ்ந்திருக்கும் என்பதுதான் படையப்பாவினுடைய கதை. ரொம்ப கவனமாக நான் பேச வேண்டும். ஏதாவது ஒரு வார்த்தையை நான் மாற்றி போட்டு விட்டால் கூட அர்த்தம் மாறிவிடும், பொருள் மாறிவிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக நான் பேசுகிறேன். அதாவது சூர்பனகை அந்த நீலாம்பரியே வந்து நேருக்கு நேராக நின்று, இங்க ராவணன் வந்து பழிவாங்கல, சூர்பனகையோட அண்ணன் ராவண, அவனை வந்து படையப்பா படத்துல நாசர் கதாபாத்திரம், அவரை வந்து ஒண்ணும் இல்லாத பண்ணிட்டாங்க. சூர்பனகையே நேருக்கு நேராக நின்று தான் நிறைவேறாத ஆசையினால், ஒரு ஆண் மீது தான் கொண்ட விருப்பத்தை தான் நிறைவேற்றிக் கொள்ள முடியாதனால் தான் இன்னும் கன்னியாகவே எப்படி இருந்து கஷ்டப்படுகிறானோ அதுபோல அவனுடைய மகள் கஷ்டப்பட வேண்டும் என்பதற்காக அவள் செய்கின்ற சதி திட்டத்தில் அவள் தோற்கடிக்கப்படுகிறாள், அவள் தோற்று போகிறாள், ரா படையப்பாவால் தோற்கடிக்கப்படுகிறாள். இப்படிதான் சூர்பனகையினுடைய காதல் நிறைவேறலன்னு raman ராவணன் கிட்ட போய் சொன்ன உடனே அண்ணங்காரன் என்ன பண்றான், ராமனை எப்படியாவது பழிவாங்கணும்னு சொல்லி Seetha யை கவர்ந்து வருகிறான். அந்த திட்டத்தில் ராவணன் தோற்று போகிறான், ராமணன் raman வந்து வெல்கிறான் என்பதுதான் ராம ராமாயண கதாபாத்திரம், ராமாயண கதைகள் வந்து நமக்கு சொல்வது. இதிலிருந்து என்ன ஒன்று நமக்கு தெளிவாக இருக்கிறது என்றால், ஆசை ஆசைப்படுவது வந்து எந்த நிலையில் இருப்பவர்களுக்கும் ஆசைப்படுவது வந்து நமக்கு வந்து கெடுதிதான், தீங்குதான். அதிகமாக கோபப்படுவது, இந்த raman மீது ராவணன் எப்படி கோபம் வைத்துக்கிறா வைக்கிறானோ அந்த ராவணன் தோற்று போகிறான். படையப்பா படத்துல நீலாம்பரி எப்படி ரஜினிகாந்த் மேல கோவப்படுறாளோ அந்த கோபம் வந்து ஜெயிக்கல. ஆக கோபம் வந்து வாழ்க்கையில ஜெயிக்காது. இதுல இருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய தத்துவங்கள் வந்து கோபம் வந்து வாழ்க்கையில ஜெயிக்காது. ஆசைப்படக்கூடாது, அதிகமாக தேவையில்லாமல் ஆசைப்படக்கூடாது. ஆசைப்பட்டா யாரா இருந்தாலும் பிரச்சனை தான். ஆசையே அனைத்து துன்பங்களுக்கும் காரணம் என்று புத்தர் சொல் புத்த பெருமான் சொன்னாரே. புத்தம் என்ற சொல்லுக்கு அறிவு என்று பொருள். அதை நாம் அறிவில் ஏற்றிக்கொள்ள வேண்டும். ஆசை வைப்பது மனித இயல்பு தான். அந்த ஆசை பேராசையாக மாறிவிடாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இது போன்ற ஆய்வுகள் எல்லாம் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது போன்ற ஆய்வுகளை எல்லாம் நாம் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆய்வில் உங்களுக்கு எந்த அளவிற்கு உடன்பாடு இருந்தது என்று எனக்கு தெரியவில்லை. இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருந்தால் நன்றாக இருக்கும் என்று நீங்கள் எண்ணினால் உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல அவசியம் கோட் செய்யுங்கள். இந்த பதிவினை நீங்கள் விரும்பினால் லைக் செய்யலாம், பகிர விரும்பினால் ஷேர் செய்யலாம். மறவாமல் நம்முடைய Parithi Pugazh சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்கிறீர்களானால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.